தடியெடுத்தவன்லாம் தண்டல்காரான்ற மாதிரி அவன் சொல்றான், நான் தான் அடுத்த முதலமைச்சர், நான் தான் அடுத்த முதலமைச்சர், நான் தான் அடுத்த முதலமைச்சர், நான் தான் அடுத்த. ரைட்ல சுத்துறானே ஒரு தற்குறி ஒருத்தன் நடிகர் விஜய், அவனும் சொல்றான் நான் தான் அடுத்த முதலமைச்சர், நான் தான் அடுத்த முதலமைச்சர். இந்த கேப் மாதிரி முள்ள மாதிரி பாடுசு லக்காடி, ஒரு காருக்கு வரி கட்ட முடியாத பாடுஸ் நீ, பெத்த அப்பா அம்மாவுக்கு சோறு போடாதவனி, இவன் வந்து நம்ம மறைமுக கூட்டாளியா bjpக்கு செருப்பு பிஞ்சிரும் மாவன. Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, தடியெடுத்தவன்லாம் தண்டல்காரான்ற மாதிரி அவன் சொல்றான், நான் தான் அடுத்த முதலமைச்சர், நான் தான் அடுத்த முதலமைச்சர், நான் தான் அடுத்த முதலமைச்சர், நான் தான் அடுத்த. இந்த அண்ணாமலை அடுத்த முதலமைச்சர், அடுத்த முதலமைச்சர், அடுத்த முதலமைச்சர்னு சொல்லிருந்தாங்க. இப்ப அவனுக்கு கையில ரெண்டு செருப்பு வாங்கி கொடுத்து ஓடி போறான துரத்தி விட்டாங்க. சரத்குமார் கூட சொன்னாரு நான் முதலமைச்சராக போறேன்னு. அவரு போய் bjpல சென்ட்டு இப்ப அவரு ஏதோ தேசிய பொதுக்குழு உறுப்பினராக போட்டாங்க. இந்த சாமான் பையன் ஒருத்தங்கிறானே, இந்த கரு கலைஞர்த்தினே கட்சி வச்சுக்கிறான் பாருங்க, சீமான் சாமான், அவனும் சொல்லுங்கிறான் நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர். இப்போ அதை புதுசா வந்துக்கிறான் அந்த நடிகன், அந்த அந்த சின்ன பையன் இல்ல, அந்த நடிகன் ஒருத்தன் பிளைட்ல நடிகை கூட போய் கையை காலை மேல போட்டு ஃபாரின் சரக்கை போட்டு பிளைட்ல நடிகை கூட உல்லாசமா சுத்திருக்கிறான் பாரு. பிளைட்ல சுத்துறானே ஒரு தற்குறி ஒருத்தன் நடிகர் விஜய், அவனும் சொல்றான் நான் தான் அடுத்த முதலமைச்சர், நான் தான் அடுத்த முதலமைச்சர், 2026க்கான தேர்தல் களம் எனக்கு தான். இப்போ இவனுங்கெல்லாம் திடீர் திடீர்னு அதெல்லாம் பேசுறது. இவனே bjp ஸ்லீப்பர் செல் தான். இப்ப அதிமுக bjp கூட்டணி சேர்ந்துச்சு, உங்களுக்கு தெரியும். bjp காலில் போய் அதிமுக விழுந்துச்சு. வேற வழியில எல்லாம் ஜெயிலுக்கு போய் அவனுமே பயந்து போய் பெதறி போய் பீதியில எடப்பாடி பழனிசாமி கூடாராங்க பக்கமா. இப்ப ஏடிஎம்கே அங்க அது நிரந்தர அடிமை சாசனம் எழுதி கொடுத்தாச்சு bjp. உன்னை இந்த நடிகன் அவன் நல்ல ஒரு குடும்ப பெண்ணை கல்யாணம் பண்ணி வந்து அது லண்டனுக்கு போயிடுச்சு. அந்த அம்மா ஏற்கனவே விஜயனுடைய சம்சாரம் ஏற்கனவே லண்டன் சிட்டிசன் தான், அவங்க பையன் லண்டன் சிட்டிசன் தான், அவங்க பொண்ணு லண்டன் சிட்டிசன் தான். அவங்களுக்கு நம்ம இந்தியாவுக்கு சம்மந்தம் கிடையாதுன்னு வச்சுக்கா. இவன் எங்க பனையூர்ல ஒரு பங்களா வச்சுன்னு கூத்து வச்சுக்கிறான் இந்த நடிகர் விஜய். ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடுறான் அந்த ஆள். என்ன சொல்றான் அந்த ஆள்னா, இப்ப இந்த பாஜக அதிமுக கூட்டணி சேர்ந்துட்டு நாங்க ஆட்சி அமைக்க போறோம், திமுக நாங்க கடுமையா எதிர்க்கிறோம் அவனுக்கு பேசிக்கிறானுங்க இல்ல திருட்டு பசங்க ரெண்டு பேரும். இவன் என்ன சொல்றான் அந்த நடிகர் விஜய், தமிழக வெத்து வெட்டு கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இடையேதான் போட்டி. அவனோட அறிக்கையினுடைய தலைப்பு. அவன் அறிக்கை என்ன சொல்றான்னு கேளுங்க. அவன் என்ன சொல்றான்னா, திமுகவை மறைமுக கூட்டாளியாக ஏற்கனவே தயார் செய்துவிட்ட நிலையில் தன்னுடைய பழைய பங்காளியான அதிமுகவை பகிரங்க கூட்டாளியாக பாஜக மீண்டும் கைப்பிடித்துள்ளது. அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு சொல்றான் லக்காடி பையன் விஜய்.
அடுத்து என்ன சொல்றான் இந்த பாடூஸ் பையன் விஜய், 2026 தேர்தல் களம் தமிழக வெத்து வெட்டு கழகத்திற்கும் மக்கள் விரோத திமுகவுக்கும் இடையேதான். மக்களாட்சிக்கு எதிரான தீய சக்திகளை களமாடி வெல்லப்போவது எனது தலைமையிலான தமிழக வெத்து வெட்டு கழகம் மட்டுமேன்னு சொல்றான். இந்த கேப் மாதிரி முள்ள மாதிரி பாடுசு லக்காடி நடிகர் விஜய் சொல்றான். எனக்கு கோவம் வருமா வராதா? Gudiyattam kumaran கோவம் வருமா வராதா? தவெக ஆனா தமிழக வெத்து வெட்டு கழகத்திற்கும் திமுக இடையே தான் போட்டி, மீதிகள்லாம் இல்லாமட்டான். bjp ஏடிஎம்கே இதெல்லாம் சீமான் சாமான் இதெல்லாம் யாரும் இல்லான்ட்டான், நானும் அவங்க தான்ட்டான். இவனே எம்எல்ஏ ஜெயிப்பானோ இல்லையோ தெரியல. ஒன்னே ஒண்ணு மட்டும் விஜய் கேக்குறேன், ஏண்டா தம்பி, திமுகவை மறைமுக கூட்டாளியாக ஏற்கனவே தயார் செய்துவிட்ட நிலையில் திமுகவோடு ஏற்கனவே மறைமுக கூட்டாளியாம், நீ எப்போ வந்து விலகு புச்ச? தமிழக வெத்து வெட்டு கழகத்தின் தலைவன் என்று சொல்லக்கூடிய பிளக்கா பையனே நடிகர் விஜயே, திமுக பாஜகவுக்கு மறைமுக கூட்டாளி என்ற நீ எப்போ விலகு புச்ச? எப்போ மாமா வேலை பார்த்த? இல்ல நீ எதனா வந்து கூட்டி கொடுத்தியா? bjp திமுக கூட்டி கொடுத்தியா? இல்ல திமுக bjp கூட்டி கொடுத்தியா? இதெல்லாம் யாரு அவனை சொல்லி, இதெல்லாம் உனக்கு தெரியாது, இதெல்லாம் உனக்கு யாரா சொல்லி தரது? உனக்கு இதெல்லாம் மறைமுக கூட்டாளியே அவனை வெற்றி செய்யறதே திமுக தான். அவன் பாஜக எங்களுக்கு பயந்து போய் தான் அவனை மிரட்டி உன் மேல இருக்கிற கேஸ் தூக்கி உள்ள போட்டுருவேன், திகார்ல போட்டுருவேன், எடப்பாடி கூட்டணும் உட்கார வச்சுட்டான் டெல்லியில. இப்ப அவன் கண்ட்ரோல் இருக்குது. எங்களை பார்த்து பெதறி போய்க்கிறான். ஊர் உலகத்துக்கே தெரியும் bjp காரன் தான் உன்னை துட்டு கொடுத்து கட்சி ஆரம்பிக்க வச்சான். நீ மாநாடு நடத்துறதுக்கும் துட்டு கொடுத்து வந்து bjp காரன் தான். நீ வந்து திமுக பத்தி பேசுறியா? நீ வந்து தேர்தலில் நின்று ஜெயிச்சிறதுக்கு நீ என்ன அப்படி மக்கள் மன்றத்தில் நீ இருக்கிறியா சொல்லு? மக்கள் மன்றத்துல நீ விஜய் இருக்கிறியா? நீ மக்களும் சந்திக்கிறியா? எப்போ வந்து நீ மக்களும் சந்திக்கிறதுக்கு எதுக்கு வர நீ வெளியோ? ஒருத்தன் கட்சி ஆரம்பிக்கிறான்னா அவன் ரோட்லேயே தான் வரணும், தூங்குறது ரோட்லேயே தூங்கணும். ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சிட்டானா, எம்ஜிஆர் அப்படிதான் இருந்தார், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஒருத்தன் கட்சி ஆரம்பிக்கிறானா அவன் ரோட்லேயே இருக்கணும். எங்க அண்ணன் நாளைய தமிழகம் வாலிப கலைஞர், துணை முதலமைச்சர், நாளைய முதல்வர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் எப்போ அரசியலுக்குன்னு உள்ள என்ட்ரானாரோ அதோட ஒரு வீடு, மனைவி, மக்கள், அப்பா, அம்மா, குழந்தை, குட்டி எல்லாத்தையும் மறந்துட்டு கட்சிக்காரரோட மக்களோட இருக்கிறார். அதனாலதான் நீங்க ஒரு துணை முதலமைச்சர். நீ கட்சி ஆரம்பிச்சிய, கட்சி ஆரம்பிக்கும் போது ஏதோ ஒரு இடத்துல ஆரம்பிச்ச, ஒரு மண்டபத்தை அவன் ஆரம்பிச்ச, அப்புறமா ஒரு மாநாட்டுக்கு ஒன்று வந்தேன், அவன் வந்து அவனும் எழுதி கொடுத்து அசிஸ்டன்ட் எழுதி கொடுத்து பேசிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறமா அந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு ஏதோ ஒரு போராட்டத்துக்கு வந்துட்டு போயிட்டேன்.
அதுக்கப்புறம் வெள்ள நிவாரண நிதி கூட வீட்டுல கூப்பிட்டு கொடுத்த. அதுக்கப்புறம் வெள்ளம் வந்துச்சு, நீ போய் யாருமே பார்க்கல. அப்பதான் நீ அரசியலே பண்ணிக்கணும். 2026ல திமுகக்கும் தாவேக்காக்க தான் கூட்டம் கடும் போட்டி, நான் ஆட்சிக்கு வந்து மயிறு பிடிங்க நட்ட போறேன்ற விஜய் கேக்குறேன். அந்த வெள்ளம் வந்துச்சு பாரு, அப்பதான் நீ அரசியலே பண்ணிக்கணும். நீ வரவே இல்லை. கேட்டா உங்க கட்சிக்காரன் என்ன சொன்னா, அந்த பரோட்டா கடை மாஸ்டர் ஒருத்தங்கிறானே, அந்த பரோட்டா மாவு உருட்டி வச்சு அதை உருட்டி வச்சு வச்சிருக்கும், அந்த பரோட்டா மாவு மாதிரியே மூஞ்சி இருக்கும். அந்த புஸ்ஸி ஆனந்தன் ஒருத்தங்கிறான் இல்ல, அவன் என்ன சொன்னான், இல்ல இல்ல அவர் வந்தா அவன் கூட்டம் போயிடும், அதனால வரல. நான் இப்ப என்ன மயிறு போடுற கட்சி ஆரம்பிச்சிங்க கூட்டம் போடுறதுக்கு? உனக்கும் திமுக கிடையாது தான் போட்டியா? எங்கெல்லாம் முதலமைச்சர் போறாரோ அங்கெல்லாம் நீ பின்னால வரணும். எங்கெல்லாம் நாளைய தமிழகம் துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் போறாரோ அங்க நீ பின்னால வரணும். பாரு எனக்கு எவ்வளவு கூட்டம் கொடுத்து நீ காட்டணும், அந்த இடத்துல அரசியல் பண்ணணும், அங்க வரணும். உனக்கு அந்த டைம் இருந்தா நீ த்ரிஷா கூட டான்ஸ் போட்டுன்னு சரக்கு கிறுக்கு போட்டுன்னு பனைய ஒரு பங்களாவா உன் பங்களா ஐட்டம் போட்டுன்னு நீ ஜாலியா இருப்ப. நீ எங்க வெளியே வர்றது? நீ வெளியவே வர்றது இல்ல, நீ மக்களையே சந்திக்கிறது இல்ல. இது வரைக்கும் வெள்ளை விட்டியா இப்ப அந்த பொதுக்குழுக்கு ஒண்ணு வந்த, அங்க ஏதோ ரெண்டு வார்த்தை பேசிவிட்டு போயிட்ட, குடும்பம் கொள்ளையடிக்குது குடும்பம் கொள்ளையடிக்குதுன்னு. அதுவும் கேட்டாங்க, எப்படா நீ விளக்கு பிடிச்சி பார்த்த குடும்பம் கொள்ளையடிக்குதுன்னு சொல்லிட்டு. ஒரு காருக்கு வரி கட்ட முடியாத பாடுஸ் நீ, பெத்த அப்பா அம்மாவுக்கு சோறு போடாதவன் நீ, கட்டின பொண்டாட்டி வச்சுன்னு குடும்பத்தை தெரியாதவன், கட்டின பொண்டாட்டி வச்சிருக்கோம் நல்லா அந்த அம்மா நல்ல ஒரு குடும்ப பெண், அது கூட ஒழுங்கா குடும்பம் தெரியல. ரெண்டு புள்ளைய பெத்து ரெண்டு புள்ளைங்களையும் விட்ட, பையன் ஒரு பக்கம் இருக்கிறான், பொண்ணு ஒரு பக்கம் இருக்குது. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தாயை விட சிறந்த தெய்வம் இல்லைன்னுவாங்க. அப்பா அம்மாவுக்கு சோறு போடல. உங்க அப்பா இயக்குனர் சந்திரசேகர்லாம் இந்த இடத்துக்கு நீ வர முடியுமா? இந்த இடத்துக்கு நீ வர முடியுமா? அப்பனுக்கு சோறு போடல, அம்மாவுக்கு சோறு போடல, பொண்டாட்டி வச்சு குடும்ப இடத்துல பொண்டாட்டி அமிச்சிட்ட, பொண்ணு கூட இல்லை, பையன் கூட இல்லை, நீ மட்டும் தனியா வீட்டுல இருக்கிற. இப்பதான் எனக்கு தெரியும் பூரா பேர் உள்ளதாங்கிறாங்களாமே. ரிட்டையர்ட் நடிகைகள், உன்னுடைய ஆசை நாயகிகள் உள்ள போகணும், உள்ள போயிட்டா வெளியே என்ன உள்ள என்ன யாருக்குமே தெரியாது. கது மூடிடுறாங்களே, சென்ட்ரல் ஜெயில் மாதிரி கது. அங்க உள்ள போன உடனே சும்மா பெக்கு பெக்கா ஃபாரின் சரக்கு போட்டு ஒரு பாட்டில் 1.5 லட்சம் 1.75 லட்சமா. அடேங்கப்பா, இந்த டாஸ்மாக் கடைக்கே வழி காணும். ஒரு பாட்டிலு 1.5 லட்சம் 1.75 லட்சமா. இதுல மயிறு போடுங்கிறது 2026 தேர்தல் களத்துல தாவே காவா தமிழக வெற்றி கழகத்துக்கும் வரலாற்று சிறப்புமிக்க திமுக இந்த பரம்புக்க கூட நாங்க போட்டியோம். இவன் முதலமைச்சரா புடிங்கி நட்டுவானா, இவ்வளவு பெரிய புல்லு 1.5 லட்சமா, ஒரு நாளைக்கு ஒரு புல்லு குடிக்கிறான், அவுன்ஸ் அவுன்ஸா பெக்கு பெக்கா போடுறான், மாத்தி மாத்தி சர்வீஸ் பண்றான். இவன் திமுகவை எதிர்க்கிறது தான். நாங்க மறைமுக கூட்டாளியும், பாஜக ஏற்கனவே மறைமுக கூட்டாளியும்.
பங்காளி கூட இவங்க அவங்க கூட்டணி சேர்ந்துட்டாங்களாம். இப்ப அவங்கெல்லாம் கணக்கு இல்லையா? இவன் தானா? எவ்வளவு ஓட்டு வாங்குவ நீ? உனக்கு எவ்வளவு ஓட்டு வாங்குவ? 4%, 5%. சீமான் கூட ஓட்டு நல்லா உனக்கு கொஞ்சம் வருது, ஒரு 6% வாங்குவியா? உன் கூட எவன் கூட்டணி வர போறான்? டேய், யாரும் சொல்லாத நான் சொல்றேன், பிளக்கா பையன் விஜய்க்கு சொல்றேன், நீ எவ்வளவு எவ்வளவு ஓட்டு வாங்குறியோ அவ்வளவு திமுக பிளஸ்டா. நீ எவ்வளவு ஓட்டு வாங்குறியோ அவ்வளவு ஏடிஎம்கே bjp கூட்டணிக்கு இல்ல, அந்த கூட்டணிக்கு நீ எவ்வளவு ஓட்டு வாங்குறியோ அவ்வளவு அந்த கூட்டணிக்கு மைனஸ். நீ எவ்வளவு ஓட்டு வாங்குறியோ அவ்வளவு திமுக கூட்டணிக்கு பிளஸ். இந்த தேர்தல் வருவியா? அது மாதிரி உன் பின்னால் எவன் வருவான்? இந்த தேர்தல் நீ வர நிக்கிற 2026 தேர்தல் நிக்கிற, அப்புறம் அது உன் பின்னால் எவன் வருவான்? ஆனானப்பட்ட புரட்சி கலைஞர் விஜயகாந்த் கடவுள் அவரு. உண்மையிலே ஒரு கருப்பு எம்ஜிஆர் தான். யார் யாரோ எம்ஜிஆர் நாங்க, எடப்பாடியா கூட எம்ஜிஆர் சொல்லி எம்ஜிஆரே கேவலப்படுத்தி விட்டாங்க. எப்ப எம்ஜிஆர் போய் அடிமையா போய் இப்படி உக்காந்தாரு இப்படி உக்காந்தாருன்னு தெரியல. சிங்கமா வாழ்ந்தான் மனுஷன் வாழ்ற வரைக்கும். ஆனானப்பட்ட புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவராலே அரசியல சைன் பண்ண முடியல. பல முறை பேசின கதை. இவன் வந்து நம்ம மறைமுக கூட்டாளியா bjp க்கு செருப்பு பிஞ்சிரும் மாவன, மறைமுக கூட்டாளியா சொல்லக்கா பையன் பூ அரசியல அரட்டவுசர் போறேன், கோலி ஆடுற தெருல பம்பரம் ஓடுறான். திமுக பத்தி நீ பேசுறியா? எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் கால் செருப்பு தூசி காவேடா நீ நடிகர் விஜய். நீ உல்லாசமாக மது அறிந்து விட்டு பனையூர் பங்களாவில் நடனம் ஆடிக்கொண்டிருக்கின்ற உல்லாச மனிதனே, நீ திமுக எதிரியா? நீ ஆடா திமுக எதிரி? பேஸ் பேஸ் பேஸ். இந்த எலெக்ஷன் உன்னை நம்பிப்பா வந்துக்கிறாங்க 4 பேர். அதுவும் அண்ணா விஜய் அண்ணா விஜய் அண்ணான்னு அதுங்களுக்கு தெரியல என்ன ஏதுன்னு பாவம். என்ன சொல்றது, எவனோ எழுதி கொடுக்குது. இது டிவியில ஆங்கருங்க அவங்கள கொண்டு வந்து பொதுக்குள்ள பேச விட்டான். இந்த தேர்தலில் வா பாத்துக்கலாம். இந்த தேர்தலில் போறது வேட்பாளர் எங்க போய் வேட்பாளர்கிட்ட துட்டு வாங்கி போட போறீங்க? அவன்லாம் குடும்பத்தோட நடு ரோட்ல நிக்க போறான். எத்தனை பேர் தாலி அறக்க போறேன்னு தெரியல. உனக்கெல்லாம் இவ்வளவு நேரம் பேசுறது வேஸ்ட். அதனால மறைமுக கூட்டாளி பாஜகன்னு சொல்றது என்ன? நீ என்ன விளக்கு போட்டியா விஜய்? நீ என்ன மாமா வேலை பார்த்தியா? கூட்டி கொடுத்தியா? என்ன வேலை பார்த்தா? அந்த புரோக்கர் வேலை தான் நீ பாத்துக்கிறியா? அதனால போ பங்களால போய் ஜாலியா சரக்கு போட்டு படுத்துக்கடை. ஓகேவா? நன்றி, வணக்கம். Gudiyattam kumaran நாளை இன்னொரு பதிவுல சந்திக்கிறேன்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தன் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.